இப்போ நம்ம போடுற தைலம் வந்து பார்த்திங்கன்னா நல்வேலை என்ற தைவேலையில் போடக்கூடியது அற்புதமாக இருக்கும். இது காதில் இதை வந்து தலைக்கு வச்சிடலாம், சுத்தமாக தலைவலியெல்லாம் ஓடி போயிருது. எண்ணெயை காய்ச்சி தலை வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அது மாதிரி காதில் விட்டால் காது இரைச்சல் சம்மந்தப்பட்ட எல்லா கோளாறும்.
காது இரைச்சல், காது கொய்யின்னு சவுண்டாக இருக்குது, இல்லை இரைச்சலாக இருக்குது, காது ஓட்டையாக இருக்குது, காது ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, காதில் சீல் வடிது அப்படின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும்.
இப்போ சாதாரணமாக போட்டால் அது மத்திப்போம், அதாவது நல்ல பலன் கொடுக்கும். இதை வந்து சுண்ணாம்பில் வந்து தடவி கவசம் பண்ணி காய வச்சு லேசாக நெருப்பில் சுட்டெடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை சுரண்டிட்டு இதை பயன்படுத்தினா உத்தமம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற அலை குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு எங்களுடைய அருகில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருநாதரும் ஆண்டவர் குருகுலத்தில் நிர்வாகியுமா இருக்கிற மதிப்புக்குரிய திரு madhurai muthu raja அவர்கள் இருக்காங்க. அப்பா வணக்கங்கப்பா.
வணக்கங்கய்யா.
அப்பா வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலிகை எடுத்து வருவார். ஆனால் இது வரைக்கும் யாரும் சொல்லாத பெரிய பெரிய விஷயங்களை வந்து எளிமையாக சொல்லிட்டு போவார். இன்னைக்கு பெரும்பாலும்ப்பா அந்த காது இரைச்சல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது.
ம் ம் ஆமாம்.
யாருக்கு அதிகமாக இருக்குன்னா இந்த டிராபிக்கு காவல்துறையில் வேலை செய்கிற காவல்துறை ஐயாங்களுக்கு கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி கம்பெனியில் நிறைய சவுண்டு இருக்கிற இடத்துல வேலை செய்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் அது இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த காதில் கொயின்னு சவுண்டு இருக்குது, அப்புறமா அந்த பூச்சி கத்துற மாதிரி கத்துறது, ரிங்காரம் அடிக்கிற மாதிரி இருக்கிறது, மண்டை நடுவில் தாளம் போடுற மாதிரி இருக்கிறது, இப்படி காது இரைச்சல், காது நமிச்சல், காது குடைச்சல், காது சீடு வடிதல், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்கப்பா.
ம் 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 ம்
இந்த காது சம்பந்தமான பிரச்சனைக்கு நீங்கள் கூறும் தீர்வு என்னப்பா?
<laughs> அதாவது காதில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் வந்து கோகர்ணம்னு சொல்லுவோம்.
சரிங்கப்பா.
காதில் ஏற்படக்கூடிய கோளாறுக்கு கோகர்ண நோய் அப்படின்னு பேர். கோகர்ணம்னா காது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த உலகம் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் போய் நின்றுட்டிங்கன்னா இந்த சவுண்டு, காரோட சவுண்டு இங்கே அந்த இருந்துக்கிட்டு அப்படியே எந்திரத்தனமான வாழ்க்கையில் இருக்கிறது. முறையாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருந்துடுறாங்க. அதனால் கபாலம் வறண்டு போகும். அது போக மூச்சு குழாயில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, அதனாலையும் காதில் பிரச்சனை வரும். இஎன்டி மூணுமே, இது மாதிரி காதில் வரக்கூடிய தோஷங்கள் அநேகமாக இருந்தாலும் அதை போக்குவதற்கு ஒரு அருமையான மருந்து இப்போ உங்கள் கையில் இருக்கே.
தைவேலை என்ற நல்வேலை இல்லைங்களாப்பா?
ஆமாம், தைவேலை. தைவேலை அப்படிங்கிறத வந்து தயவு செய்து ஒரு அனுபவமான மருத்துவர்கள்ட்ட கேட்டு செஞ்சுக்குங்க. எனக்கு கையில் இருக்குது அப்படின்றதுக்காக. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் சொனை இருக்குது பாருங்கள், இதுதான் முக்கியமானது. இப்போ நம்ம இந்த சொனை தெரியுதுங்களா?
அது ஜூம் பண்ணிக்காங்க அந்த சுனை.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை நேரடியாக உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த தைவேலை இலையோடைய சாறு எடுத்து அந்த சாறை வந்து ஒரு அதாவது பருத்தி துணியில் வந்து 8 துணி வரிசையாக அடுக்கிடணும். அடுக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த சொனை இருக்கும். அந்த சொனை அது ஒரு ஃபைபர்னு சொல்லுவாங்க. இந்த சொனை வந்து ரொம்ப கெடுதலானது. இது உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம். ஏன்னா நம்ம உபயோகப்படுத்த போகிற இதை அதுக்காக சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சொனை இருக்கும். கிட்டத்தில் கூட ஒன்று காட்டுங்க.
இந்த இதில் பெரிய காம்பளை இருக்கு பாருங்கப்பா, தெரியுதுங்களா?
இந்த காம்பில் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு முள்ளாக சொனை இருக்கும். இந்த சொனை தான் ரொம்ப மோசமானது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னா, இதை வந்து இடித்து சாறு எடுத்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு காய்ச்ச போகிறோம். அது போக நம்ம கையில் பாருங்கள், ஐயா பிடிங்க, உங்கள் கையிலே காட்டுங்க. உங்கள் கையில் ஐயா உங்கள் கையில் சுக்கு இருக்குது. இதை வந்து சுத்தி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ தைலத்துக்கு வந்து சுத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சுத்தி பண்ணிக்கிட்டால் அது வந்து உத்தமம். இப்போ சாதாரணமாக போட்டால் அது மத்திப்போம், அதாவது நல்ல பலன் கொடுக்கும். இதை வந்து சுண்ணாம்புல வந்து தடவி கவசம் பண்ணி காய வச்சு லேசாக நெருப்பில் சுட்டு எடுத்து வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை சுரண்டிட்டு இதை பயன்படுத்தினா உத்தமம், தைலம் அருமையாக வரும். அடுத்து பாருங்கய்யா, மிளகு. மிளகையும் சுத்தி பண்ணணும். இப்போ நம்ம தைலம் காய்ச்சறதுக்கு உள்ளே சாப்பிட்றது, இப்போ நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய மிளகெல்லாம் சுத்தி பண்ணி தான், மருந்துக்கு சேர்க்குற மிளகெல்லாம் சுத்தி பண்ணி தான் போடணும். அதே போல் இந்த மிளகையும் சுக்கையும் ஒரு சரியான தேவையான அளவுக்கு, இது கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து இந்த சாரோட இந்த தூளை போட்டு காய்ச்சும் போது பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும். சரி, இப்போ இதனால் என்ன நன்மைகள்?
ஆமாங்கப்பா, அதான் கேட்டேன்.
இது வந்து காது இரைச்சல், காது இரைச்சலை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அருமையானது. கோகர்ண சஞ்சீவி தைலம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது சரக்கொன்றை தைலம் அப்படின்னு சரக்கொன்றை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் எடுத்து சரக்கொன்றை தைலம்னு ஒரு தைலம் வரும். அந்த தைலம் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சுக்கு தைலமும் ஊற்றலாம். ஆனால் இந்த இப்போ நம்ம போடுற தைலம் வந்து பார்த்திங்கன்னா நல்வேலை என்ற தைவேலையில் போடக்கூடியது அற்புதமாக இருக்கும். இது காதில் இதை வந்து தலைக்கு வச்சிடலாம், சுத்தமாக தலைவலியெல்லாம் ஓடி போயிருது. எண்ணெயை காய்ச்சி தலை வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அது மாதிரி காதில் விட்டால் காது இரைச்சல் சம்மந்தப்பட்ட எல்லா கோளாறும் சரியாக போயிடும். மருத்துவருடைய ஆலோசனையின்படி செய்யுங்க. நீங்களாம் எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம், என்னங்கய்யா, அதை கேட்டு செஞ்சுக்கிறட்டும்.
ஆமாங்கப்பா.
அதே வேளையில் இதை என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரே ஒரு இலை மட்டும் எடுத்து, பார்க்கறதுக்கு இப்படி இருக்கு, ஒரு இலையை எடுத்து நசுக்கி அந்த சாறு எடுத்து ஒரு சொட்டு துணியில வச்சு நல்லா அந்த துணியிலே வச்சு மூக்கில் விட்டுருவாங்க. மூக்கில் விட்டால் ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, அந்த மைக்ரீன்னு சொல்லப்படக்கூடியது, ஹெட்டேக்குன்னு சொல்லப்படக்கூடிய எல்லாமே குணமாயிரும். இதனால அநேக நன்மைகள் இருக்கு. ஆனால் இதை வந்து ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படி செய்யுங்க, அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பாங்கப்பா. இப்போது நாம் இதை செய்முறைக்குள்ளே போயிடலாம்.
நிச்சயமா போகலாம்.
இல்லை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தைவேலை சாறை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு 1/4 லிட்டர் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூடாக இருக்குது. பாத்திரம் அதில் ஊற்ற போகிறேன். இந்த நல்லெண்ணெயை பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஊற்றிக்கலாம். 1/2 லிட்டர் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் 1/2 லிட்டர் ஊற்றுறேன். செக்கிலாட்டுனா நல்லெண்ணெயாக ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டே இருங்க. இந்த காது இரைச்சல், காது கொய்யன் சவுண்டாக இருக்குது, இல்லை இரைச்சலாக இருக்குது, காது ஓட்டையாக இருக்குது, காது ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, காதில் சீல் வடிது அப்படின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். நேரில் பார்த்தோன்னா 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், 1/4 லிட்டர் தைவேலை சாறு. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி போட போகிறேன். நேரில் பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி தேவையான அளவு எடுத்திருக்கேன். இது சுக்கு பொடி. நாம் சுக்கு எடுத்து நல்லா சுத்தி பண்ணி அரைச்சிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க மிளகு தூள், இதுவும் தேவையான அளவு. இப்படி 5 கையில் வர்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா சிறுந்தீயில வச்சு அப்படியே எரிக்கணும். இது நல்லா கருக விடக்கூடாது, தீயை விடக்கூடாது, முறிய விட்டுறக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா இளந்தீயில இதை நம்ம இப்படி கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா கைபாகம் செய்பாகம்னு சொல்லுவாங்க. இப்போ செய்பாகத்தில் கரெக்டாக செய்யணும் நம்ம.
நேரிலே பார்த்தோன்னா அந்த தைவேலை சாறில் இருந்த அந்த ஈரப்பதம், அந்த ஈரம் சுத்தமாகவே போகணும். அது வரையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் பதமாக நம்ம காய்ச்சிட்டோம். அந்த பதம் பார்த்தீங்கன்னா கம்பி பதம் வரணும். இந்த ஆயில் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இது எப்படி கம்பி பதம் வருது அப்படின்றத பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இப்படி தான் கம்பி பதம் வரும். இந்த மாதிரி ஆயில் கிடைக்கும் உங்களுக்கு. ஒழுகுது பாருங்கள், இதுதான் கம்பி பதம். இந்த பதத்துக்கு வந்த உடனே நீங்கள் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ நான் எங்களுடைய குருநாதர்கிட்ட கேட்க போகிறேன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்படிப்பட்ட ஒரு ஆயில் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இந்த ஆயிலை காது சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா காது சவுண்டு கொய்யன்னு சவுண்டு வருது, பூச்சி கத்துற மாதிரி இருக்குது, ரிங்கார மாதிரி இருக்குதுன்றவங்களுக்கு எத்தனை எத்தனை சொட்டு விடணும், எவ்வளோ நேரம் அவங்க அப்படியே இருக்கணும், எத்தனை நாள் விட்டால் அந்த பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக விடுதலையாக வெளியே வருவாங்க?
அதாவது காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 2 சொட்டு, இந்த காதில் ஒன்று, இந்த காதில் ஒன்று. அதாவது எப்பொழுதுமே ஒரு காதில் பாதிப்பு இருந்தாலும் 2 காதில் விடணும்.
விடணும்.
ஆமாம். அதுக்கப்புறம் மாலையில் வந்து அதே காதில் ஒவ்வொரு அந்த பாதிப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கால் திரும்ப மாலையில் இந்த காதில் 2 சொட்டு, இந்த காதில் 2 சொட்டு விட்டுட்டு தூங்க போகும்போது பஞ்சு வச்சுக்கணும், காதில் வச்சுக்கிறணும். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா சும்மா ஒரு சொட்டு எடுத்து இப்படி உச்சந்தலையில் அப்படி வச்சுக்கிறணும். அது சாஸ்திரத்துக்கு இல்லை. இது போடும்போது தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கபால பிரச்சனையும் குணமாகும், காது பிரச்சனையும் குணமாகும்.
ஓ, நேரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா இதை காலையில் எத்தனை சொட்டு விடணும், சாயந்தரம் எத்தனை சொட்டு விடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் ஏன் பஞ்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. தலைக்கு ஏன் ஒரு 2 சொட்டு அதை வைக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. ஒரு சொட்டு 2 சொட்டு வைக்கலாம். இது எல்லாமே நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இது மாதிரியான மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரதாஸ். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.